சமவெளியில் நம்ம வந்து ஜாதிக்காயை சாத்தியப்படுத்தணுங்கிற ஒரு முன்னெடுப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் அண்டை மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
எனக்கு அதில் ரொம்ப இஷ்டமான ஒரு விவசாயம் ஜாதி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்க மரம் எல்லாம் சொன்னால் இந்த வருஷம் வச்ச ஒன் இயர் பிளான்ட்லேருந்து நாற்பது வருஷமாக இருக்கிற மரங்கள் இருக்கு. Two hundred year life span tree இருக்குது. அதில் எல்லாம் இப்போவுமே காப்பு வந்துட்டு இருக்கு. வேற ஒரு விவசாயம் இவ்வளோ தீர்க்க காலமான நம்மளுக்கு ஒரு விளைவு கொடுக்காது.
அந்த காலையில் அட்டன் பண்ண செமினார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பர்டிகுலர்லி எங்களை மாதிரி ஆள், விவசாயம் தெரியாத ஆளுகளுக்கு சட்டன் பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அவங்க கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த கன்று வந்து இவ்வளோ தூரம் குறைச்ச விலைக்கு கிடைக்கிறது, அதோட வேணுங்கிற அளவுக்கு கன்று கொடுக்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எத்தனை பேர் வந்திருக்காங்க எஸ்டிமேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவங்க மேனேஜ் பண்ணி கொடுத்தாங்க.
இங்கே வந்து கம்மியாக இருக்கும். ஒரு சின்ன இடத்துல வந்து அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு சும்மா ஒரு கிளாஸ் மாதிரி பண்ணுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தது. ஆனால் இங்கே வந்தால் இவ்வளோ பெரிய மண்டபத்தில் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் வச்சு அது ஸ்பீக்கர் அது இதுன்னு அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்குமே உட்கார மாதிரி சீட்டிங் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ஜாதிக்காய், அவகாடோ அப்படின்ட்டு நிறையா பயிர்களை பற்றி உள்ள தகவல் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா விஞ்ஞானிகள், விவசாயிகள் நம்பர் முதற்கொண்டு எல்லாமே நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டேன். பயிரில் வந்து இந்த நோய் வருது, இல்லை இந்த பயிரை எப்படி நடவு செய்யலாம் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே வந்து தெளிவான விவரம் தர்றதுக்கு எல்லாமே ரெடியாக இருக்காங்க.
என்னோட ஏஜ் அறுபத்தி மூணு ஆச்சு. நான் எதிர்பார்க்கல எவ்வளவு விவசாயிகள் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறத என் கண் கூட பார்க்குறேங்க. நல்லா திருப்தியாக நல்லா இருக்கு.
ஒரு ஐநூறாயிரம் பேர் வருவாங்கன்னு நினச்ச பார்த்தா இங்கே அதிகமாக ஒரு மூணாயிரம் நாலாயிரம் மேலே இருப்பாங்க போல இருக்குது. ஃபுட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸு, எங்களை வந்து பஸ்ஸில் நீங்கள் தாராபுரம் வந்துட்டா போதும் அவங்களே பிக்கப் பண்ணுறது, எவ்ரி திங் is amazing.
ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிற மாதிரி மிக மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பல விஞ்ஞானிகள் மற்ற எல்லாம் வந்து பேசினாங்க. அவங்க பேசும்போது நம்மளும் அந்த ஜாதிக்காய் மற்ற இதெல்லாம் விவசாயம் நம்ம பகுதியிலும் இன்னும் பண்ணணுங்கிற மாதிரி ஆர்வமாக இருக்குது.
புரிதல் இருந்துச்சு, நல்லா சொன்னாங்க. அவங்க சொப்னா சிபிலாம் நல்லாவே பேசினாங்க. அவர் ஈரோடுக்காரர், அவரும் நல்லா பேசினாரு.
இந்த ஜாதிக்காயை பற்றி நிறைய சொன்னாங்க. அது ஜாதிக்காய் ஊறுகாய் இதெல்லாம் இங்கேயே சப்ளை செய்தார்கள். அது மிகவும் நன்றாக இருந்தது. ஸோ ஜாதிக்காயை வாங்கி பயிர் செய்து பார்க்கலாம் என்று எண்ணத்தில் இருக்கிறேன்.
முதல் வந்து கூழ் கொடுத்தாங்க. எது வயிற்று குளிச்சின்ட்டு ஏசி ரூமில் உட்கார வச்சாங்க. நல்லா இருந்தது. பாத்ரூம் வசதி எல்லாம் நல்லா இருந்தது. சாப்பாடு அருமையாக இருந்தது. அதில் கருணை அந்த அரிசி பேர் என்ன,
தண்ணி,
இது கருப்பரிசி, கருப்பு கவுனி, அந்த
கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட் சூப்பராக இருந்தது.
விவசாயம் வந்து நம்மளுக்கு லாபகரமான தொழில்னு சொல்லி பண்ணுறதுக்கு இது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இந்த லட்சுமி மகால் ஏற்பாடு பண்ணது ரொம்ப சிறப்பு. அந்த கேட்ரிங் செக்ஷன்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் அதாவது பாரம்பரியமான கவுனிக்கறி அரிசியில் ஒரு பாயசம் கொடுத்தாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. தயிர் சாதம், மற்ற வெஜிடபிள் பிரியாணி இதெல்லாம் நல்லா நல்லா சிறப்பாக இருந்தது.
எனக்கு இந்த மாதிரி வந்த இடத்துல கன்றுங்களும் கிடைக்கிறது மகிழ்ச்சி. ஏன்னா வெளியில் போனால் இன்னும் அலைஞ்சு திரிஞ்சு வாங்குறது சிரமம். அதை விட இங்கேயே எனக்கு கிடைச்சது இன்னும் நல்லா இருக்குங்க, மகிழ்ச்சியாக இருக்குது.
செடிகள் அவகோடா, கிராம்பு எல்லாமே வாங்கியிருக்கிறோம். நாங்கள் எல்லாத்துலேயும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வாங்கி சாம்பிள் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
ஜாதிக்காய் வந்து முப்பது ரூபா ரேட்லேயே வாங்கியிருக்கோம். லவங்கப்பட்டை இருபது ரூபா ரேட்டில் வாங்கியிருக்கோங்க. ஒரு நாற்பது நாற்பது செடி வாங்கியிருக்கோங்க.
அவகோடா இருபதுங்க, பட்டை கிராம்பில் அதில் இருபது இருபது வாங்கியிருக்கேங்க. அடுத்து ஜாதிக்காயில் ஒரு இருபது வாங்க போகிறேங்க.
ஜாதிக்காய்
ஐம்பது ரூபாய்க்கு அவகோடாங்க. அப்புறம் பட்டை கிராம்பு.
ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
எங்களுக்கு ஒரு தோட்டத்துக்கு உண்டான ஒரு விஷயங்களுக்காக தான் நாங்கள் தேடி வந்தோம். எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நிறைய தகவல்கள் வந்து நிறையா பேர்த்திட்ட எங்களுக்கு ஷேர் ஆச்சு. நிறைய ஸ்டால்களும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாலில் விதவிதமான பொருட்களையும் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. சோப்பு முதற்கொண்டு அப்புறம் மூலிகை சம்மந்தப்பட்ட எல்லா பொருள், விதைகள் முதற்கொண்டு எல்லாமே வச்சுருந்தாங்க.
CauveryCalling ஈஷால நடத்துகிற இந்த மாதிரி ப்ரோக்ராம் மிஸ் பண்ணாமல் வந்துடுவேன் நான். லாஸ்ட் டைம் முக்கண்ணி திருவிழாவுக்கு போயிருந்தேன், இப்போது இங்கே வந்திருக்கேன். நிறைய நான் தேடிட்டு இருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ட்ரையர் தேடிட்டு இருந்தேன், ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறது. ஆனால் அந்த ட்ரையர் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒன்று ஐம்பதாயிரம்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு லட்சம்னு சொல்லுவாங்க. வீட்டில் லேடிஸ் ஐம்பது ரூபாய் கேட்டாலே எவ்வளோ கணக்கு கேட்பாங்கன்னு தெரியும். ஸோ அது இங்கே ரொம்ப குறைந்த விலையில அவங்க டெமோ போட்டு காட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா டூ இயர்ஸ் நான் அதுக்காக தேடிட்டு இருந்தேன்.
ஃபென்டாஸ்டிக் ஜாப், இவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. அதை ஆர்கனைஸ் பண்ணது, இந்த செமினார் ஆர்கனைஸ் பண்ணது ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த வித சிரமமும் இல்லாமல் அவங்க வாட்டி இறங்கி கரெக்டாக எங்கே போகணும், எப்படி இருக்கணும், உட்கார வைக்க என்னென்ன பண்ணணுமோங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி இருக்க வழியே ஒன்றும் த தடுமாற்றமே இல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க.
காலையில் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன். நல்ல முறையாக ரிசீவ் பண்ணி வேன் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து விட்டாங்க. நல்ல மண்டபம், சூப்பரான அரேஞ்ச்மெண்ட்ஸ். அரேஞ்ச்மெண்ட்ஸில் எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த ஜாதிக்காய் சாகுபடி செஞ்சு நல்ல முறையாக பயனடைந்த விவசாயிகளை தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே விவசாயத்தை பற்றி, அந்த ஜாதிக்காய் பற்றி ரொம்ப அருமையாக சொன்னாங்க.
எனக்கு ஒரு ஆறு ஏக்கர் தென்னை இருக்குது. இந்த தோட்டத்துக்கு வந்ததுனால இங்கே சமவெளியிலையும் இதை செய்யலாங்கிறது எனக்கு ஒரு ஒரு உறுதி கிடச்சிருக்கு. அதனால நான் இது முயற்சி பண்ணுவேன்.
கருத்தரங்கத்தில் மெயினாக ஒரு இதில் வந்துட்டு சமவெளியில் பயிர் பண்ணலாம் அப்படின்றதும் அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டையுமே சொல்கிறது ரொம்ப நல்ல விதமாக இருந்தது. அதோட சரி இல்லாமல் அதை வந்துட்டு லைவாக காமிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்தது அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
எத்தனையோ ஈவெண்ட் நடந்திருக்கு. ஆனால் இந்த ஈவெண்ட்டில் இந்த மாதிரி ஈவெண்ட்டு பெரிய லெவலில் வாகனங்கள் வந்த மாதிரி இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து எவ்வளோ ஸ்டேஜில் எத்தனை வண்டி வரும், எந்த வழி வரணும், எந்த வழி வெளியில் போகணும், அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டு அந்த ப்ரோக்ராம் படி தான் நம்ம செட் பண்ணோம். அது சரியான முறையில் நட நடந்தது. காலையில் எட்டு மணிலேருந்தே விவசாயிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அடுக்குனது வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது. ஸோ ஹைவேல ஒரு ஐநூறு வண்டி நின்றது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது எட்நூறு வண்டிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. இருசக்கர வாகனங்களுக்கும் தனியாக நம்ம இடங்கள் ஒதுக்க ஒதுக்கப்பட்டிருந்தது. ஒரு முந்நூறு வாகனங்கள் இருசக்கர வாகனங்கள் வந்திருந்தது. இது புதிய சவாலாகவும் புதிய அனுபவமும் தான். ஸோ இது ஹைவேல பண்ணது இது முதல். ஆனால் அதையும் நம்ம சவாலாக எடுத்து நம்ம நிறைவேற்றி கொடுத்துருக்கோம்.
ஆனால் ஃபுட் டீமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலேனா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் வாலண்டியர் ஒரு பத்து பசங்க வந்திருந்தாங்கன்னா ஏற்கனவே அந்த கூட்டம் வந்து எதிர்பார்த்ததான் ஐயாயிரம் பேருக்கு மேலே வருவாங்க நம்ம எதிர்பார்த்ததான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கவுண்டர் தனித்தனியாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி ஆளுகளை வந்து நம்ம அலோகேட் பண்ணிட்டோம்.
நாங்கள் வந்து மொத்தம் பன்னெண்டு வாகனம், இதில் வந்து பத்து வாகனம் வந்து தாராபுரத்திலும் ஒரு ரெண்டு வாகனம் வந்து மூலனூர்லையும் போட்டு ரெண்டு டீமாக வந்து பிரிஞ்சு நாங்கள் வந்து விவசாயிகளை ஒருங்கிணைத்து கொண்டாந்து சேர்த்தோம். இருபத்தஞ்சி பேர்னா வந்து மினி வேனு, அப்போ ஐம்பது பேர்னா பஸ்ஸு, இப்படி வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி அழைச்சி வந்து விட்டோம். யாரும் வந்து வெயிட் பண்ணல யாருமே. தோராயமாக ஒரு ஆயிரம் விவசாயிகள் வந்து நம்ம வாகனத்தில் வந்து பஸ்லேருந்து வந்தவங்க எல்லாருமே நம்ம வாகனத்தில் தான் வந்தாங்க.
எப்பயுமே நம்மளுக்கு ஒரு செடி வந்து இறங்குதுன்னா முதல்ல வந்து அதை தண்ணி காட்டி அதை வந்து ஒரு புத்துணர்ச்சி அடைகிற மாதிரி வச்சுருவோம். அதாவது லவங்கம், கிராம்பு, ஜாதிக்காய், அவகாடோ இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்திருக்கு. இது வந்து நியரஸ்ட்டாக வந்து இருபத்தஞ்சாயிரம் சாம்பிளிங்ஸ் நம்மளுக்கு வந்திருக்கு.
நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது முன்பதிவு டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பன்னெண்டு கவுண்டர் செட் பண்ணியிருந்தோம். பன்னெண்டு கவுண்டர் ப்ளஸ் ஒரு தகவல் மையமும் நாங்கள் வச்சுருந்தோம். இப்போ இங்கே வந்து நம்ம பதிவுகளில் வந்து பேமெண்ட் முறை முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் இருக்கும். இங்கேயே வந்து நேரடி பதிவு முறை இருந்துச்சு. அது போக நேரடி பதிவு முறையிலேயே இணையவழி பரிவர்த்தனை, இது மாதிரி மூணு பிரிவுகள் இருந்துச்சு. நாங்கள் ஒரு அஞ்சே முக்கால் இருந்தே நாங்கள் கவுண்டரை வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆனால் விவசாயிகள் ரொம்ப ஆர்வமாக ஆறு மணிலேருந்தே வர ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு இரண்டு மணி அளவு வரைக்குமே நடந்துச்சு. அதாவது மதிய இடைவெளி வரைக்கும், உணவு இடைவெளி வரைக்குமே நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில் தோராயமாக ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் கலந்துட்டு இருக்காங்க.
தென்னை மரத்தை வருமானத்தை குறைக்கவே வேண்டியில்லை. இந்த மரங்க வச்சா கூடுதலாக வர்றது உறுதியாக நாங்கள் செஞ்சதுனால நாங்கள் சொல்கிறோம். ஒவ்வொருவரும் இதை பயன்படுத்தி மென்மேலும் உங்களுடைய விவசாயம் செழிக்க, வாழ்வு செழிக்க, மனமதி பெற வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
Again, once again, thank you very very much Isha.
ரொம்ப thanks for the Isha Mayam who help us very much.
இந்த பண்ண ஒரு விஷயத்துக்கு வந்து ஈஷாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன்.
மேலும் இந்த இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு பண்ண ஈஷா ஃபவுண்டேஷன் காவேரிகூக்குரல் அவர்களுக்கு என் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த மாதிரி இங்கே வந்தால் ஒவ்வொரு தடவையும் பெரிய பெரிய சர்ப்ரைஸ் தான் காத்திருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம் இது. அடுத்தடுத்து நடக்கிறது யாரும் மிஸ் பண்ணாதீங்க. Please do come.
இந்த மாதிரி அடிக்கடி வந்து ஈசா வந்து ப்ரோக்ராம் பண்ண விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.